எல்லாருக்கும் வணக்கம் பக்கத்து நண்பர்களுக்கு நன்றி ஐஸ்வர்யா ராஜே சொன்னது அத்தனை அவங்க முன்மொழிந்ததை நான் வழிமொழிகிறேன் அந்த கடைசியா சொன்னாங்க பாருங்க ஓடாத படத்துக்கெல்லாம் வெற்றி விழா வைக்கிறான் அதை தவிர அதை தவிர மீது எல்லாம் ஐஸ்வர்யா ராஜேஷ் யாராருக்கு நன்றி சொன்னாங்களா அவங்களுக்கு எல்லாம் என்னோட நன்றி உரித்தாக அம்மா தாயே பின்னி எடுத்துட்டேன் அதை மட்டும் விட்டுருங்க அதை மட்டும் விட்டுருங்க உண்மையிலேயே செம ஜாலியாக இருக்குது ஒரு ஃபங்க்ஷனுங்கிறது இப்படி தான் இருக்கணும் எனக்கு இந்த ஃபங்க்ஷனை பார்த்தோன்னே நமக்கு கவுண்ட என்ன டைலாக் தான் ஞாபகம் தெரியும் அட்ராசக்க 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 ஏன்னா இது அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததுன்னு பாட்டு பாடுற மாதிரி இருக்குது ஏன்னா அந்த காலத்தில் நானும் மணிமணி சாரெல்லாம் ஒரு ஃபங்க்ஷன் நடத்தினா இப்படி தான் இருக்கும் இளவரசன் சாருக்கு நல்லா தெரியும் இது இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் என்ன கொஞ்சம் சின்ன வயசு ஒரு முப்பத்தஞ்சு வயசு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி

அடுத்தது வந்து ஜல்லிக்கட்டு போட நூறாம் நாள் விழா அப்போ முதலமைச்சர் வந்து மக்கள் தலை எம்ஜிஆர் எம்ஜிஆர் ஐயோ அவர் ஒரு வரப்பா எல்லாரும் கொஞ்சம் நல்லா இருக்குப்பா அப்படின்னு சொல்லி அப்படி கெஞ்சி எங்களை எல்லாம் டீசெண்டாக மெயின்டைன் பண்ண வேண்டியிருந்தது ஆனால் இங்கே வந்து பேனருக்கு பின்னாடி போகாமையே இவ்வளோ உற்சாகமாக இருக்கிறீங்களா அது ரொம்ப பார்க்கு அப்பா இல்லை ஒரு ஃபங்க்ஷன் வந்து இப்படி தான் ஜாலியாக இருக்கணும் அதாவது வந்து இப்ப என்னன்னா இந்த தொடர்ந்து இந்த படத்தினுடைய எல்லாரையும் பாராட்டி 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 இப்போ யார என்ன பாராட்டுன்னு தெரியல என்ன பாராட்டியாச்சு இல்ல ஒரு காலத்தில் வந்து அப்படித்தான் இருந்தது சினிமா ஒரு காலத்துல என்ன கண்டினியூஸ் ஹண்ட்ரட் டேஸ் வேலை கிடைச்சிருச்சு ஒரு படம் டேஸ் பி வாசி டேரக்ஷன் நான் தான் கிடைச்சிருச்சு ரஜினி சாரை கூப்பிட்டு தலைமை பண்ணியாச்சு அடுத்த மாசமே நடிகன் ஒரு படம் ஹண்ட்ரட் டேஸ் கமல் சார் கூப்பிட்டு பங்கன் பண்ணியாச்சு அடுத்த மாசமே ரிக்ஷா மாமன் ஒரு படம் ஹண்ட்ரட் டேஸ் பாலச்சந்திர சார் பாரதி ராஜா சார் கூப்பிட்டு ஹண்ட்ரட் டேஸ் பண்ணியாச்சு மறுபடியும் பிரம்மான் ஒரு படம் ஹண்ட்ரட் டேஸ் அதை போங்கப்பா ஹண்ட்ரட் டேஸ் எல்லாம் வேண்டாம் சும்மா வேற வேலையில தேவை இல்லாம ஐயா செலவு பண்றீங்க அப்படி ஆகி போச்சு வாட்ரு வெற்றி வேல் ஹண்ட்ரட் டேஸ் ஆச்சு பி வாசர் வந்து சார் ஹண்ட்ரட் டேஸ் வேண்டாம் சார் பாப்பா சார் இன்னும் எந்த அளவுக்கு தம் பிடிக்கும் பார்த்தோம் இன்னும் இரநூறு நாள் ஓடி இரநூறாவது நாளைக்கு வந்து ஹண்ட்ரட் டேஸ் ஃபங்க்ஷன் அப்படி ஒரு காலகட்டம் இருந்தது தொடர்ந்து ஒருத்திரிய புகழ்ந்து என்ன ஆகுது அந்த மாதிரி அப்படி வந்து இந்த பாராட்டி பேசி ஆளாளுக்கு அதான் ஐஸ்வர்யா ஐஸ்வர்யராஜ் சொன்னது நான் அப்படியே வந்து அந்த இதை தவிர நான் வந்து அப்படியே இது இது திரும்ப திரும்ப சொன்ன யாராச்சும் நோட் பண்ணாம விட்டாங்க வச்சுக்கோங்க இப்ப இந்த யூடியூப் அது இதெல்லாம் வந்தோடனே கேப்ஷன்ஸ் பின்றாங்க சாதாரண விஷயம் நம்ம பேரையே சொல்லி மாட்டோம் பேரை போட்டு மரணக்கலாய் செம மாஸ் அடிச்சு பின்னிட்டேன் நம்மளுக்கு எல்லா பத்திரிக்கை நண்பர்களும் நம்ம நண்பர் தான் நண்பர்கள் நான் ஓப்பனா சொல்லிடுறேன் இப்போல்லாம் அடிக்கடி கூலிங் கிளாஸ் போயிட்டு வர அதுக்கு என்ன காரணம் கொஞ்சம் வயசாகிடுச்சு வேற நம்மள இந்த லெஃப்ட் கண்ணில் வந்து கொஞ்சம் தண்ணி வந்துட்டே இருக்குது அது அப்படியே கண்ணு ஒரு வாய் மூக்கலுக்குறது வழியாக போய் தொண்டைக்குள்ளே போகணும் இதுதான் எல்லாத்துக்கும் சிஸ்டம் அது நம்மளுக்கு கொஞ்சம் அடைச்சிருச்சுன்னு தண்ணி அடிக்கடி வெளியே வந்துட்டுருக்குதான் அதனால வந்து அப்பப்போ இப்படி தொடச்சிக்குவேன் போன இசை வெளியிட்டு விழாவில் ஐஸ்வர்யராஜ ராஜேஷ் வந்து எனக்கு சத்யராஜ் சார் பார்க்கல எங்கள் அப்பா ஞாபகம் வந்து சத்தியமாக எனக்கு அழுகாச்சு வரலீங்க இப்படிண்ணா நம்ம அவ்வளவு சென்டிமெண்ட் கேரக்டர் இல்லைங்க அவ்வளவு சென்டிமெண்ட் கேரக்டர் இல்ல யூடியூப் சத்யராஜ் கண்கலங்கினார் ஏற்கனவே நண்பன் படம் ஹண்ட்ரட் டேஸ் நீங்கள் சிவா நீங்கள் வந்திருந்தீங்க நண்பன் படம் ஹண்ட்ரட் நம்ம நடிகர் சத்தியன் நம்ம மாதம்பட்டி அண்ணோட பையன் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நண்பர்கள் வந்து பரிசு கொடுக்குறாங்க அதில் வந்து நம்ம கார்த்திக் வந்து அவர் மாதம்பட்டி சிவக்குமாரத எனக்கு சினிமாக்கு அனுப்பிச்சி வச்சார் அது ஒரு க அது ஒரு அவர் தான் அனுப்பிச்சி வைச்சார் சத்தியனுக்கு அவார்டு கொடுக்கல கார்த்திக் வந்து சிவகுமார் சிவகுமாரனை பற்றி பேசல கொஞ்சம் லேசாக கண் கலங்கிச்சு நம்மளுக்கு இந்த ஓட்டையா இருக்கிறங்காட்டி கொஞ்சம் ஹெவியாக தண்ணி வந்தது இப்படின்னு பாருங்கள் எனக்கும் தனியாக ஒரு கேமரா அனையும் ஒரு கேமரா அந்த கேமராவை எடுக்கவே மாட்டேங்கிறாங்க ஏன்னா கொஞ்சம் அடுக்கு முடியல சொல்லுமா டிஎர்ஸ் வந்தால்தான் டிஆர்பி ஆர் இப்போ சரி ஃபீல் பண்ணி அண்ணனுக்காக அழலான பார்த்தா அதுக்கும் முடியல ஒரு கேமரா இப்படியே எனக்காக வச்சிருக்காங்க இப்போ அழுகாச்சும் நின்று போச்சு அது மாதிரி பல ரகளைகள் பல தருணங்கள் சரி இப்போ நம்ம ரகளையாக பேசிக்கலாம் ஏதாச்சும் ஒரு நல்ல நல்ல விஷயம் பேசணும் அந்த நல்ல விஷயம் வந்து எல்லாருடைய திறமையை பாராட்டியாச்சு தினேஷா உடைய திறமை அவங்க நடிச்சவங்க எல்லாத்தனுடைய டேலண்டை பார்த்து பாராட்டியாச்சு இதுல வந்து என்னுடைய அன்பு தம்பி சிவா என்னுடைய நட்பை பத்தி சொல்லணும் அதுல வந்து முக்கியமான ஒரு விஷயம் ஏன்னா நம்ம விளையாட்டு தனமா பேசிட்டு போயிட முடியாது ஏன்னா ஒரு நண்பர்களுக்காக இறங்கி வந்து அவர் செய்யறது வந்து நான் நினைக்கிறேன் அவர் அந்த உதவிங்கிற வார்த்தையை வச்சு பண்ணிருக்க மாட்டாரு அதுல வந்து அவருக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்குது அந்த மகிழ்ச்சி இருக்கிறதுனால தான் இந்த நண்பர்களுக்காக இப்படி ஒரு காரியத்தை இறங்கி பண்றாரு நம்மளுக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பார்த்தா நீ நினைக்கும் போதை வரும் நன்மை செய்து பாருன்னு ஒரு பாட்டு இருக்கு உங்களுக்கு யாருக்கு அந்த இந்த போதை அது கிடையாது நீ நினைக்கும் போதை வரும் நன்மை செய்து பாருன்னு சங்கே முழங்கு படத்தில் சிலர் குடிப்பது போல நடிப்பார் சிலர் நடிப்பது போல குடிப்பார்னு கண்ணதாசன் சார் பாட்டு அதில் ஒரு பாடல் வரி வரும் அதாவது வந்து நட்புங்கிறது வந்து கொடுத்து வாங்கணுங்கிறதுக்காக கொடுக்கறது இல்லை அதுல வந்து கொடுக்கறதுல ஒரு மகிழ்ச்சி இருக்குது அதனால கொடுக்கறாங்க அது வந்து அப்படியே ரிட்டர்ன் ஆகுது பாருங்க அருண்ராஜா காமராஜா டீம் அந்த ஒரு பண்ண வேலை வந்து அந்த நட்பு வந்து எந்த பிரதிபலனும் இப்ப அருண்ராஜா காமராஜ் வந்து நீங்க உதவி செய்யணுங்கிறதுக்காக பேர் ஒரு படம் எடுக்கல உங்களுக்கு அந்த உதவி செய்யுறதுல மகிழ்ச்சி அவருக்கு இப்படி ஒரு படம் எடுக்கிறதுல மகிழ்ச்சி இந்த எல்லா மகிழ்ச்சியும் சேரும் போது ஒரு அற்புதமான படைக்கு வந்துடுது ஒரு நல்ல உதாரணமா இளவரசன் எனக்கு ஒரு லவ் சாங் வேண்டாம் அது ஒரே குழப்பமா இருக்கு பூஜைக்கு பூஜைக்கு வந்த மலர்னு ஒரு படத்தில் ஹீரோயின் சாவத்தரியம்மா ஜெமினி கணேஷ் சார் பார்த்து பாடுவாங்க ஒரு காதல் காமன் அதை பத்தி பண்ணிக்கணும் அழகின்ற விருந்தொன்றை பரிமாறினேன் அதை பரிமாறும் வேலையில் பசியாறினேன் எப்படி ஒரு வாத்து இது கவிஞரை தவிர யாராச்சும் போட முடியுமா கண்ணதான் சார் கவிஞர் கைதற்றாது பாருங்க அழை ஹீரோயின் வந்து ஹீரோவை பார்த்து பாடுறாங்க ஜெமினி கணேஷ் சாரை பார்த்து பூஜைக்கு வந்த மலருங்கிற பொழுதுல விஸ்வநாத சார் ராமார்த்தி பாடல் அழகென்று விருந்தொன்றை பரிமாறினேன் அதை பரிமாறும் நேரத்தில் பசியாறினேன் இதுக்கு அதுக்கு ஏதாச்சும் மேட்ச் ஆகுதா இல்லை இல்லை ஏ சரி சரியா தோன் இதுக்கு தயவு செய்து கைதட்டி வயசு வயசை கேரக்டராது எங்க யார் என்னது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் வந்த படம் கரெக்ட் கரெக்ட் சூப்பர் லைன் அப்படின்னீங்கன்னா வயசு தெரிஞ்சு போயிட மாட்டீங்க அது மாதிரி வந்து என்னென்னா இந்த படத்தில் வந்து எனக்கு இந்த படத்தினுடைய வெற்றியில் எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம்னா சினிமாவின் பார்வை இந்த மாதிரி படங்கள் நோக்கி திரும்பும் இப்போ இந்த மாதிரி படங்கள் வந்து வெற்றி அடைகிறதுக்கு வந்து ஒரு பின்னாடி ஒரு பெரிய பேக் போன் வேணும் அதுதான் வந்து சிவகார்த்திகேன் அப்படிங்கிற வந்து ஒரு ஒரு சக்சஸ்ஃபுல் ஹீரோ அப்ப என்ன ஒரு அட்ராக்ஷன் சிவகார்த்திகேன்னு இப்படி ஒரு படத்தை எடுக்கிறார் அவர் ஹீரோ இல்ல ஒரு ஹீரோயின் சென்ட்ரிக் படம் அவர் ஒரு சின்ன கேரக்டர் பண்ணிட்டு போயிடாரு அவரோட படம் இப்படி எடுக்கல இந்த இதே வந்து அவர் ப்ரொடியூசர் இல்லாமல் யாரோ ஒருத்தர் ப்ரொடியூசர் வச்சீங்களா இந்த கவனம் வந்து இந்த படத்தின் பக்கம் திரும்பாரு இப்ப தாரே சமீன் பருன்னு ஒரு படம் ஆமீர் கான் ஆமீர் கான் பண்ணாரு அவர் செகண்ட் தான் வருவார் ஒரு குழந்தையினுடைய அந்த அதுக்கு பின்னாடி டிஸ்லெக்ஸியா அந்த டிஸ்லெக்ஸியா பிரச்சனை பற்றி ஒரு படம் இது ஆமீர் கான் எடுக்கும் போது தான் அந்த படத்துக்கு மேலே ஒரு கவனம் திரும்புது ஆகவே இந்த படத்துடைய வெற்றி வந்து ஒரு சமுதாயத்துக்கு பயன்படுற ஒரு விஷயம் ஒரு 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 வெற்றி அதுதான் நான் சிவா வந்து நான் ரொம்ப பாராட்டுறேன் ஏன்னா இப்படி ரிஸ்க் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அவர் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஹீரோ ஒரு சேலபிள் ஹீரோவாக இருக்கீங்களா அவரை மெயினாக சென்டர் பண்ணி ஒரு மாசான ஒரு படத்தை வந்து எடுத்தாருன்னு வச்சுக்கல அவருக்கு வந்து மினிமம் கேரண்டியாக சம்பாதிச்சு போலாம் ஆனால் இப்படி ஒரு படத்தை எடுக்கும்போது அவர் வந்து இந்த சினிமாக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சேவை செய்கிறார் அதுதான் எனக்கு இந்த படத்துல வந்து ரொம்ப பாராட்டம்னு ஆசைப்படுற ஒரு விஷயம் அதுதான் ஆனால் இதை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை இல்லை இதை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அப்படி செய்யும் போது எப்படி நீங்க செய்யும் போது அரண் ஒரு அருண்ராஜா காமராஜ் வந்து ஒரு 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 அவருக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும்னா நீங்க தயாரிப்பாளராக இருக்கிறனா தான் கலை சைலண்டாகவே கொஞ்சம் முன்னாடி வந்தால் தான் உங்களை பார்த்து அதே மாதிரி நம்ம ப்ரொடக்ஷன் மேனேஜர் சங்கர் அவரை பேசவே இல்லை என்ன வந்து இல்லை என்றைக்குமே என்றைக்குமே இந்த ப்ரொடக்ஷன் மேனேஜர் பா ஃபுட்பால் மாதிரி சார் காலையில் இன்னைக்கு நைட் ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் போகலாம் சார் சரி காலையில் ஒரு ஏழு மணிக்கு வந்துடலாம் சார் என்ன நினச்சிக்கிறீங்க பன்னெண்டு மணிக்கு போய் வயசு என்னன்னு தெரியுமா காலையில் ஏழு மணிக்கு வந்தால் நான் எப்படிங்க சார் பாரு வைட்டமின் மாத்திரையெல்லாம் எடுத்து முன்னாடி வீசினேன் இத்தனை மாத்திரை சாப்பிட்றேன் இதெல்லாம் வச்சுட்டோம் சார் இல்லை சார் நீங்கள் நல்லா ஃபிட்டாக தான் சார் இருக்கிறீங்க

ஒரு ஒரு திரைப்படத்தின் வெற்றி பராசக்தியின் வெற்றி ஒரு சமூகத்தின் வெற்றி நாரோடி மன்னனின் வெற்றி ஒரு சமூகத்தின் வெற்றி வேரம்பூதின் வெற்றி ஒரு சமூகத்தின் வெற்றி அந்த மாதிரி இந்த படத்தின் வெற்றி வந்து ஒரு சமூகத்தின் வெற்றி ஹீரோயின் சென்ட்ரிக் பண்ணி படம் எடுக்கணுங்கிற ஒரு ஆர்வத்தை தூண்ட வெற்றி இது ஒரு காலத்திலேருந்து ஹீரோயின் சென்ட்ரிக்கு படங்கள் வந்து சாவித்திரி அம்மா இருந்தது அதுக்கப்புறம் வந்து சுஜாதா அம்மா காலத்தில் பாலச்சந்திர சார் காலத்தில் வந்து அவ்வளோ ஒரு தோட்டர் கதையை அரங்கேற்றம் இப்படி நிறைய படங்கள் வந்துகிட்டு இருந்தது அது எங்கே குறைஞ்சினா டிவி சீரியல் வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் டிவி சீரியலில் பூரா ஹீரோயின் சென்ட்ரிக் கதை வரதுனால அந்த ஆடியன்ஸ் பூரா கட் ஆயிட்டாங்க இப்போ இது என்ன விஷயம்னா மறுபடி வந்து ஹீரோயின் சென்ட்ரிக் படத்தை அதே மாதிரி ஃபேமிலியை சென்டர் பண்ணி எடுக்காமல் இந்த மாதிரி கேம்ஸு புரட்சிகரமான விஷயம் ஒரு பெண்ணியம் பெண் விடுதலை இதை வச்சு எடுக்கையில் வந்து இன்னும் பத்து பேருக்கு அப்படி அப்படி எடுக்க தோணும் அதில் ரொம்ப எனக்கு வந்து ராஜா காமராஜர் அவர்கள் நன்றி சொல்லிக்கிறது அந்த ஒரு தைரியமாக ஒரு பெண்ணு ஒரு பொண்ணு வந்து வெளியே வரையில பின்னாடி பெரியார் படத்தை காட்டினீங்க பாருங்கள் கோடானு கோடு நன்றி

சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா உடனே நம்மளுடைய ஃபன் அட் வீடியோவை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க